அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு வசிய முறை வந்து ரொம்ப ஈஸியான, அதே சமயத்தில் உங்களை விட்டு பிரிந்து போன நபர், கொஞ்சம் கவனமாக கேளுங்க. உங்களை விட்டு பிரிந்து போன நபர், நீ வேண்டாம், இனிமேல் என்னுடைய வாழ்க்கையில் நீ தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு போன நபர் எங்கே இருக்கார், என்ன பண்ணுறாரு எதுவுமே உங்களுக்கு தெரியாது. ஃபோன் நம்பர்லாம் பிளாக் பண்ணிட்டார் அப்படின்னாக்கா இந்த வசிய முறையை கையாண்டு பாருங்கள், நிச்சயமாக திரும்ப வந்துடுவார். ஃபோன் நம்பர் பிளாக் ரிலீஸ் பண்ணுவார், உங்கள்கிட்ட பேசுவார், அல்லது மெசேஜாச்சும் அனுப்புவார். முடிஞ்சால் நேரில் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளும் அதிகம். அவ்வளோ பெனிஃபிட்ஸு இந்த வசிய முறையில் இருக்குது. ரொம்ப பழமையான ஒரு வசிய முறை, நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். செலவே இல்லாமல் எந்த ஒரு சைடு எஃபெக்டையும் ஏற்படுத்தாத ஒரு சக்தி வாய்ந்த வசிய முறை. நான் வரைகிற மாதிரி நீங்கள் வரைகிறங்க, நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இது பண்ணக்கூடிய நாள் என்ன, நேரம் என்ன, எல்லாத்தையும் நான் சொல்லிடுறேன். இரண்டு முக்கியமான நாட்களில் நீங்கள் பண்ணிங்கனாக்கா கொஞ்சம் ஸ்பீடாக வேலை செய்யும். மற்ற நாட்களில் கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது ஒரு ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே பண்ணிட்டீங்கனாக்கா நல்லா எஃபெக்ட் இருக்கும். அப்படி முடியாதவங்க வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். டைமிங் இதுதான், காலையில் ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். இது பண்ணி முடிச்ச அப்புறம் நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எந்திரத்தை வரைஞ்சி காமிக்கிறேன், நான் வரைகிற மாதிரி நீங்கள் வரைங்க. கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதில் தான் இருக்கணும். நீங்கள் என்ன நோக்கத்துக்காக பண்ணுறீங்களோ அந்த நோக்கத்தை நினச்சிக்கிட்டே பண்ணுங்கள். பிரிந்த நபர் ஆணோ பெண்ணோ அவங்கள நினச்சிக்கிட்டே பண்ணுங்கள். அவங்க திரும்ப வந்துடணும், உங்ககிட்ட சேரணும், பழகணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க அதை நினச்சிக்கிட்டே பண்ணிங்கன்னா ரிசல்ட்டு உடனே கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்தலாம். நான் பிளாக் கலர் பேனா பயன்படுத்துகிறேன். உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ, ரெட்டோ ப்ளூவோ பயன்படுத்தலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரகசியமாக பண்ணக்கூடிய ஒரு வசிய முறைங்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு தனிமையில் உட்காந்து பண்ணுங்கள். எல்லோரும் பார்க்குற மாதிரி பண்ணாதீங்க. நீளமான பாக்ஸ் போட்டுக்கோங்க. இங்கே மேலே ஒரு கோடு போடுங்க, சின்ன பாக்ஸ் வர மாதிரி. நடுவில் ஒரு முக்கோணம் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வரைஞ்சி முடிச்சப்பறம் மேலே ஃபஸ்ட்டே வரைய போகிறோம். நான் போகிற இந்த சிம்பிள் அப்படியே போட்டுக்கோங்க. நீங்கள் எதுக்கு ஏன் என்ன இது அப்படின்னு கேட்காதீங்க. இது ஒரு விதமான இது இந்த மாதிரி ஒரு சிம்பிள் போட்டுக்கோங்க. போட்டு முடிச்சப்பறம் அதுக்கப்புறம் பக்கத்தில் ஒன்று போடுங்க, அதுக்கப்புறம் ஏழு போடுங்க, அதுக்கப்புறம் அஞ்சு போடுங்க. ரைட்லேருந்து லெஃப்ட்டு.
இங்கே நடுவில் ஒரு அரபி எழுத்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டு முடிச்ச அப்புறம் கீழே நம்பர்ஸ் போடணும். ஜீரோ ஒன்பது ஒன்று மூன்று எட்டு இப்படி ரைட்லேருந்து லெஃப்டில் ஃபில் பண்ணிக்கோங்க. இந்த அரபி எழுத்து வந்து ஜீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பெயர்கள் எப்படி எழுதணும்னு நான் சொல்லிடுறேன். பெயர்கள் வந்து பின்னாடி எழுதணும். நீங்கள் முதல்ல நீங்கள் விரும்பும் நபருடைய பெயர் எழுதுங்க. நீங்கள் விரும்பும் நபரின் பெயர். அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பெயர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. ஹவ்வா அப்படின்னு போடுங்க. அது கீழே உங்கள் பெயர் போடுங்க. நீங்கள் ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்களுடைய அம்மா பெயர் போடுங்க. இந்த போட்டு முடிச்ச அப்புறம் மடிச்சுக்கோங்க. நீங்கள் இந்த அளவுக்கு சின்னதாக மடிச்சுக்கோங்க. மடித்து ஒரு டேப் மாதிரி போட்டுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி எவ்வளோ சின்னதாக மடிக்க முடியுமோ அவ்வளோ சின்னதாக மடித்து ஒரு டேப் போட்டு சுற்றி இதை வந்து நீங்கள் புதைக்கணும். எங்கே வேணால் புதைக்கலாம், ஆனால் சுத்தமான இடமா பார்த்து புதைச்சிருங்க. இம்மீடியட் ரிசல்ட்டாக தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. ஒரு வாட்டி பண்ணாலே போதும், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு பண்ணால் போதும். உங்களுக்கு தேவையான வேண்டியவங்க யாருன்னா இருந்தானாக்கா நீங்கள் மறுநாள் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பயன்படுத்தி பாருங்கள் நண்பர்களே. வெற்றி நிச்சயமாக தரக்கூடிய பழமையான வசிய முறைகள். வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு பண்ணுங்கள். உங்களை வெற்றி தேடி ஓடி வரும். மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.